Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 21ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 11வது மாதமான மாசி மாதத்துடைய 9ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. ரொம்ப சக்தி வாய்ந்து வரக்கூடிய ஒரு புதன்கிழமை. பொதுவாக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு ஒரு பழமொழியே புதன்கிழமைக்கு இருக்கு. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த புதன்கிழமை இன்னும் சிறப்பு சேர்க்கிற வகையில் நாளை நாள் சிறப்பான திரோதசி திதியானது வந்திருக்கு. அது வேற ஒன்றும் கிடையாதுங்க, பிரதோஷமானது நாளை நாள் வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷம் மாசி மாதத்துல புதன்கிழமை வந்திருக்கக்கூடிய வளர்பிற பிரதோஷம். அதனால நாளை நாள் பிரதோஷ வழிபாடு செய்யறதுக்கு மறக்காதீங்க. நாளை நாள் பிரதோஷ வழிபாடுடைய சிறப்பையும் பிரதோஷ வழிபாடு செய்யறதுனால கிடைக்கக்கூடிய பலன்களையும் நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரங்களையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க என்னங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மாசி மாதத்தில் புதன்கிழமையில பிரதோஷம் வருவது சிறப்பு. எனவே மறக்காமல் நாளை நாள் சிவ ஆலயம் சென்று சிவனாருக்கும் நந்திதேவருக்கும் நடைபெறக்கூடிய அபிஷேகத்தை தரிசித்து வேண்டுங்கள். அப்படி வேண்டிங்கன்னா நினைத்த காரியம் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடந்தேறும். ஒவ்வொரு பிரதோஷமும் விசேஷம்தான். பிரதோஷ நாளில் சிவ ஆலயம் சென்று சிவ தரிசனம் செய்வது மகா புண்ணியம் என்று ஞான நூல்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்படுது. மேலும் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சிறப்பு என்பது போல சோமவாரம் எனப்படக்கூடிய திங்கக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மகத்துவ வாய்ந்தது என்று சொல்வது போல புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மகா உன்னதமான பிரதோஷம் என்று போற்றப்படுகிறது. இதை பற்றி சிவ ஆச்சாரியர்கள் நிறைய கூறுறாங்க. பொதுவாக பிரதோஷ நேரம் என்பது மாலை 4:30 முதல் 6 மணி வரை. ஸோ நாளைய புதன்கிழமை அன்று ராகு கால நேரம் இல்லை அப்படிங்கிறதுனால அந்த நேரத்தில் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்ளலாம். பிரதோஷ வழிபாடு நாளை நாள் அந்த நேரத்தில் நம்ம கலந்து சிவ தரிசனம் செய்வது ரொம்பவே நற்பலன்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு அதிகம் கிடைக்க செய்யும். பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துக்கு மாலையில் அந்த நேரத்தில் செல்லுங்க. அந்த நேரத்தில் சிவனாருக்கும் நந்திதேவருக்கும் நடைபெறக்கூடிய அபிஷேக ஆராதனையை கண்டு தரிசிங்க. முடிந்தால் நாளை நாள் சிவபெருமானுக்கு உங்களால் முடிந்த சில விஷயங்களை வந்து செய்யுங்க. சிவபெருமானுக்கு வில்வமும் நந்திதேவருக்கு அருகம்புல் மாலையும் முடிஞ்ச அளவு சாத்துங்க. அப்படி அதை சாத்த முடியலன்னா அபிஷேக பொருட்களை வழங்குங்க. அபிஷேக பொருட்கள் ஏதாவது ஒன்று வழங்கி பிரார்த்தனை செய்யுங்க. அப்படி செய்தீங்கன்னா நினைத்த காரியம் எல்லாமே இனிதே நடந்தேறும். எடுத்த செயல்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்திடுங்க. அதாவது அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது அந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து செய்திடுங்க.
அதே போல் நாளை நாள் அந்த நேரத்தில் பரிகாரம் செய்கிறது ரொம்ப முக்கியமானது. பொதுவாக பரிகாரங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்தந்த நாளில் நாம் கிழமை அந்த திதியை பார்த்து செய்யும்போது அதற்கு உண்டான பலன் நமக்கு அபரிவிதமாக கிடைக்கும். அந்த வகையில் நாளைய இந்த பிரதோஷத்தில் கையில் 10 பைசா இல்லாதவனிடம் கூட கை நிறைய பணம் சேர வேண்டுமா? அப்போ இந்த ஒரு பொருள் கையில் இருந்தால் போதும். எந்த ஒரு பொருள் கையில் இருக்கணும், அதை வைத்து நாளை நாள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையெல்லாம் வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். பொதுவாக இந்த உலகில் தோன்றிய முதல் கடவுள் முற்றும் துறந்த ஞானி என்பவர் சிவபெருமான் தான். இது புராணத்தின்படி நாம் தெரிந்து கொள்ளலாம். சிவபெருமான் ஒளியிலிருந்து பிறந்ததாக சொல்லப்படுகிறது. அவரிடமிருந்து தான் பிரம்மாவும் விஷ்ணுவும் தோன்றினார்கள் என்பது சொல்லப்படுது. ஆனால் நம்மில் பலரும் சிவபெருமானிடமிருந்து தோன்றிய விஷ்ணு பகவானை தான் பிடிக்கும். ஏனென்றால் அவர்தான் காக்கக்கூடிய கடவுள், நம்மை காப்பார் என. ஆனால் சிவபெருமான் அழிக்கக்கூடிய கடவுள் என பலரும் நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆம், சிவபெருமான் அழிக்கும் கடவுள்தான். ஆனால் மனிதர்களை அழிக்க மாட்டார். மனிதர்களுக்குள் இருக்கக்கூடிய ஆணவம், போட்டி, பொறாமை போன்ற கெட்ட எண்ணங்களை அழித்து நம்மளை நல்வழியில் ஒழுங்குபடுத்துவார். அதனை அழிக்கிறதுல சிவபெருமான் போல வேற யாரும் ஸ்பெஷலிஸ்ட்டு கிடையாது. சிவனுக்கு பிடிக்காத பூஜை யாகங்களை கொஞ்சம் சொல்கிறேன், அதை செய்யாதீங்க. பலரும் சிவபெருமானுக்கு பூஜை யாகங்கள் பிடிக்காது என்று சொல்வார்கள். ஆம், சிவபெருமானுக்கு பூஜை யாகங்கள் போன்றவை பிடிக்காதுதான். நம்ம பிற உயிர்களுக்கு தீங்கு செய்து செய்யக்கூடிய பூஜை யாகங்களை அவர் என்றும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆனால் நம்ம குடும்பத்திற்காக பொதுநலத்தோடு செய்யக்கூடிய பூஜைகள் யாகம் எதுவாக இருந்தாலும் சிவபெருமான் ஏற்றுக்கொள்வார். தன் பக்தர்கள் சாதாரணமான ஒரு வில்வ இலையை வைத்து பூஜை செய்தாலே கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருபவர் சிவபெருமான். இப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு நாம சில பொருட்களை கொண்டு நாளைய பிரதோஷ வேளையில அபிஷேகம் செய்தால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ளணும். ஆம், அதை பற்றி இந்த வீடியோவில் ஒரு ஆன்மீக வீடியோவாக நான் கொடுக்க போகிறேன். இந்த ஆன்மீக வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நாளை நாள் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளை நாள் சிவபெருமானுக்கு செய்ய வேண்டிய அபிஷேக பொருட்கள் என்ன, அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத சொல்லிடுறேன். அந்த பலன் பெறணும்னு நினைக்கிறவங்க அந்த அபிஷேக பொருளை நாளை நாள் பிரதோஷ வேலையில் வாங்கி கொடுத்து மனதார சிவபெருமானுடைய அபிஷேகத்தை கண் குளிர பாருங்க. வாங்க, அது என்ன அபிஷேக பொருள், அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத இப்போ அதிரடியாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு சிவபெருமானுக்கு தயிர் அபிஷேகம் நாளை நாள் செய்யும் போது உங்களுக்கு உடல் பலமும் ஆரோக்கியமும் கிடைக்கும். உடல் பலமும் ஆரோக்கியமும் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நோயாளிகள் இருந்தீங்கன்னா நாளை நாள் கோவிலுக்கு போய் தயிரை வாங்கி சிவபெருமானுக்கும் நந்திதேவருக்கும் அபிஷேகத்துக்கு கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது உடல் பலமும் ஆரோக்கியமும் உண்டாகும். அதுக்கப்புறம் சுத்தமான பசுனை கொண்டு நாளை நாள் அபிஷேகம் செய்யணும் ஆசைப்பட்டு அபிஷேகம் அதன் மூலிமா செய்தீங்கன்னா உங்களுக்கு ஐஸ்வர்யமும் பண வரவும் சேரும். வியாபாரம் செய்கிறவங்க ஐஸ்வர்யமும் பண வரவும் சேரணும்னு நினச்சிங்கன்னா பசுனையை வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்யுங்க. அப்படி அதில் அபிஷேகம் செய்யும்போது சிவபெருமானுடைய அருளால் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் கரும்பு சாறுங்க. இந்த கரும்பு சாறுங்கிறது வந்து தனவிருத்தி உண்டாக செய்யும். தனவிருத்தி இல்லாமல் கஷ்டப்படுறவங்க எல்லாருமே சிவபெருமானுக்கு நாளை நாள் கரும்பு சாறை வாங்கி அபிஷேகம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூடிய விரைவில் தனவிருத்தி உண்டாகும். அதுக்கப்புறம் தேனுங்க. நிறைய ஆக்ட்ரஸ்லாம் வந்து இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க உங்களுடைய தேக பொலிவு ரொம்ப மெயின்டைன் பண்ணுறதுக்கு பார்ப்பீங்க. இயற்கையாகவே உங்களுக்கு தேக பொலிவு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாளை நாள் சிவபெருமானுக்கு தேனை வாங்கி கொடுத்து அபிஷேகம் பிரதோஷ வேலையில் செய்து பாருங்கள். அப்படி செய்தீங்கன்னா தேகப்பொழிவு உங்களுக்கு உண்டாகும். அதுக்கப்புறமா சர்க்கரை வந்து நாளை நாள் அபிஷேகத்துக்கு கொடுத்தா உங்களோட துக்கம் வந்து விலகுங்க. மன ரீதியாக ஏதாவது நெகட்டிவ் இருந்ததுன்னா அதெல்லாம் விலகிறதுக்கு நல்லா இனிப்பு சர்க்கரை அபிஷேகம் பண்ணும்போது அது உருகும் போது அந்த உருகிறதுலே நம்மளுடைய துக்கம் வந்து விலகி ஓடிடுங்க. அதுக்கப்புறமா நாளை நாள் புஷ்பங்கள் கொண்டு நாளை நாள் சிவபெருமான அர்ச்சனை பண்ணும்போது பூலோக பாவம் நமக்கு நீங்கும். அதாவது இந்த ஜென்மத்தில் நாம் செய்த பாவங்கள் நீங்கும். அந்த புஷ்பங்கள் வந்து எந்த புஷ்பங்கள் வேணாலும் இருக்கலாம். அதுக்கப்புறம் இளநீர் கொண்டு நாளை நாள் அபிஷேகம் செய்தால் சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். அதே போல் ருத்ராட்ச நாளை நாள் சிவபெருமானுக்கு கொடுத்தா ஆனந்த வாழ்வு நமக்கு அமையும். அதே அரைத்த சந்தனம் நம்ம நாளை நாள் சிவபெருமானுக்கு கொடுத்தா புத்திர பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாம் இல்லாமல் வெறும் ஒரு தூய நீரை மட்டும் நம்ம சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்தா இழந்த பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். அதே போல் வில்வத்தை கொண்டு அர்ச்சனை செய்தால் போக பாக்கியங்கள் வந்து சேரும். அன்னம் கொண்டு நாளை நாள் சிவபெருமான நாம் நைவேத்தியமாக வழிபாடு செய்தால் தீர்க்க ஆயுள் மோட்சம் கிடைக்கும். திராட்சை சார அபிஷேகத்துக்கு கொடுத்தால் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். பேரிச்சம்பழம் கொடுத்து அபிஷேகம் செய்தால் எதிரிகள் விலகுவாங்க. மாம்பழம் கொடுத்தா தீராத வியாதிகள் நீங்கும். மஞ்சள் கலந்த நீர் கொடுத்தா மங்களம் உண்டாகும். இப்படி நாளை நாள் சிவபெருமானுக்கு நாம் கொடுக்கக்கூடிய அபிஷேக பொருட்களால் இந்த மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ என்ன பலன்கள் கிடைக்கும், நாளை நாள் என்னென்ன அபிஷேக பொருட்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. பார்த்தது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நாளை நாள் இந்த இதெல்லாம் வந்து தெரிஞ்சு இந்த பலன் உங்களுக்கு எது மெயினாக இப்போ வேணுமோ அந்த பலன்களுக்கு ஏற்ப அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து சிவனுடைய அருளை வந்து பெற்றுக்குங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். நம்பிக்கையோடு உங்களுக்கு வெற்றி உண்டாகும். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சிவபெருமானுடைய அருளை தெரிஞ்சுக்குவதற்கு, அதாவது அருளை முழுசாக பெறுவதற்கு இந்த மாதிரியான பரிகாரங்கள் இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பரிகாரங்களை நாலு நாள் செய்து சிவபெருமானுடைய அருளை வந்து பெறட்டும். கண்டிப்பாக மாசி மாத பிரதோஷம் ரொம்ப சிறப்பான பிரதோஷம். இந்த பிரதோஷ வேளையில் சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு இதை மறக்காமல் செய்திடுங்க.
இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்சதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு இப்போ நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் பார்த்து பலன் அடைஞ்சிருவாங்க. கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் இந்த வழிபாடு செய்து சிவனுடைய அருளை பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.